வணக்கம் நண்பர்களே, நம் வாழ்க்கையில நமக்காகவே வாழ்ந்தவங்க, நம்மை உருவாக்கி வளர்த்து ஆளாக்குனவங்க, அவங்க நம்ம கூடவே இல்லனா கூட அவங்களோட நினைவுகளும் ஆசீர்வாதமும் நம்ம கூடவே இருக்கணும்னு நாம எல்லோரும் ஆசைப்படுவோம். அப்படி நம்ம விட்டு பிரிந்த நம் அன்புக்குரிய பெற்றோர்கள் மற்றும் முன்னோர்களின் படங்களை நம்ம வீட்டுல எந்த திசையில எப்படி வைக்கிறது, எப்படி வழிபடுறதுன்னு பலருக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். இந்த ஒரு சின்ன விஷயம் நம்ம வீட்டுல அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியது. வாங்க, அதுக்கான சரியான முறைகளை பத்தி இந்த வீடியோல விளக்கமா தெரிஞ்சுக்கலாம். இறந்தவர்களின் படத்தை வைக்க வேண்டிய சரியான திசை. இறந்தவர்களின் படங்களை வைக்க வேண்டிய மிக முக்கியமான திசை தெற்கு திசை. நம்ம சாஸ்திரங்கள்ல தெற்கு திசை என்பது யமதர்மராஜனுக்கு உரிய திசைன்னு சொல்லப்படுது. நம்ம முன்னோர்களோட ஆத்மாக்கள் அந்த திசையை நோக்கியே பயணம் செய்யுங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால அவங்களோட படங்களை தெற்கு திசையை நோக்கி வைக்கும்போது அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். ஒருவேளை உங்க வீட்டு அமைப்புல தெற்கு திசையில வைக்க முடியலன்னா தெற்கு திசைக்கு அருகில் உள்ள சுவரில் படத்தை வைக்கலாம். ஆனா வடக்கு திசையை நோக்கியோ அல்லது வீட்டின் நுழைவு வாயிலை நோக்கியோ படத்தை வைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. இது சாஸ்திரப்படி உகந்ததில்லை. இறந்தவர்களின் படத்தை வைக்க வேண்டிய சரியான இடம். படத்தை எந்த இடத்துல வைக்கணுங்கிறதுல கவனமா இருக்கணும். பூஜை அறை, தெய்வங்களின் படங்களோட இறந்தவர்களின் படங்களை ஒருபோதும் வைக்கக்கூடாது. தெய்வங்கள் வேறு, நம் முன்னோர்கள் வேறு. இந்த இரண்டு சக்திகளையும் ஒரே இடத்துல வைக்கும்போது அதனால சில பாதிப்புகள் ஏற்படலாம். படுக்கை அறை, அதே போல படுக்கை அறையிலும் படங்களை வைக்கக்கூடாது. இது அவர்களுக்கு உரிய மரியாதை இல்லாத ஒரு செயலாக கருதப்படலாம். சிறந்த இடம் உங்க வீட்டுல ஹால், வரவேற்பறை அல்லது வீட்டுக்குள்ள இருக்கிற பொதுவான இடங்கள்ல வைப்பதுதான் சிறந்தது. அங்கதான் எல்லோரும் வருவாங்க போவாங்க. குடும்ப படங்கள், உயிருடன் இருக்கிற உங்க குடும்ப உறுப்பினர்களோட படங்களோட இறந்தவர்களின் படங்களை ஒன்னா வைக்காம ஒரு தனி இடத்துல வைக்கிறது ரொம்ப நல்லது. இது அவங்களுக்கு நீங்க கொடுக்கிற தனி மரியாதை. படத்தை வச்சதுக்கு அப்புறம் அவங்கள எப்படி வழிபடணும்னு தெரிஞ்சுக்கலாம். தினமும் விளக்கு, தினமும் காலையில குளிச்சு முடிச்சிட்டு அவங்களோட படத்துக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஏத்தி வைங்க. முடிஞ்சால் அவங்களுக்கு பிடிச்ச பூக்களை வச்சு அலங்கரிங்க. நறுமணம், தினமும் காலையிலும் மாலையிலும் ஊதுபத்தி ஏற்றி சாம்பிராணி போடுங்க. இந்த நறுமணம் அந்த இடத்துல ஒரு நேர்மறை சக்தியை உருவாக்கும். படையல், உங்களுக்கு பிடிச்சமான உணவுகளை சமைக்கும் போது அதை முதல்ல அவங்க படத்துக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் படைச்சிட்டு அப்புறம் நீங்க சாப்பிடலாம். இது அவங்களுக்கு நீங்க கொடுக்கிற அன்பு. திதி, வருடத்துக்கு ஒரு முறை அவங்க இறந்த திதியில ஒரு எளிய பூஜை செஞ்சு ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். இது அவங்களோட ஆத்மாவுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. படம் எப்போதும் சுத்தமா இருக்கணும். அதுல தூசி படிய விடக்கூடாது. தினமும் ஒரு துணியால தொடச்சு சுத்தமா வைங்க. படத்தோட ஃப்ரேம் உடைஞ்சு போச்சுன்னா இல்ல கண்ணாடி சேதமடைஞ்சு இருந்துச்சுன்னா அத உடனே மாத்திடுங்க. படத்துக்கு மேல யாரோட நிழலும் விழாம பாத்துக்கோங்க. படங்களை தரையில வைக்காம ஒரு உயரமான இடத்துல இல்லனா மேசையில வைங்க. இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமா உங்க முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்க குடும்பத்துக்கு எப்பவும் இருக்கும். இது வெறும் சாஸ்திரம் மட்டும் இல்ல, அவங்க மேல நமக்கு இருக்கிற அன்போட வெளிப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
விஷ்ணுவின் வாகனமான கருடனுக்கு மரணத்தை பற்றியும் மரணத்திற்கு பிறகு மனிதர்கள் எப்படிப்பட்ட இன்னல்களை அனுபவிப்பார்கள், இறந்த பிறகு ஆன்மா எங்கு செல்லும், மனிதர்களின் இறுதி சடங்கின் போது என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பத்தின பலவிதமான கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விஷ்ணு பகவான் பதிலளித்த ஒரு புராணம் தான் கருட புராணம். இந்த கருட புராணத்தின்படி இறந்து போனவர்களின் ஒரு சில பொருட்களை நம்ம எப்பவுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு விஷ்ணு பகவானே சொல்லியிருக்காரு. எதனால இறந்து போனவர்கள் பயன்படுத்தின பொருட்களை நம்ம உபயோகிக்க கூடாது, இறந்தவர்களோட பொருட்களை வீட்டில் வச்சுக்கலாமா கூடாதா, அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இறந்து போன யாரோட பொருளை பத்திரமா வச்சிருக்கீங்க, அது என்ன பொருள் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை யாருன்னு சப்ஸ்கிரைப் பண்ணலையோ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இறந்தவர்களின் ஒரு சில பொருட்களை ரொம்பவே பத்திரமா வச்சிருக்கக்கூடிய பழக்கம் நம்மள நிறைய பேர்கிட்ட இருக்கு. அவங்க தான் நம்ம கூட இல்லையே, அவங்க வச்சிருந்த பொருளாவது நம்ம கூட இருக்கட்டும் அப்படின்னு விருப்பப்பட்டு ரொம்பவே பத்திரமா வச்சிருப்போம். அப்படி எதை பத்திரமா வச்சிருக்க கூடாதான். வீட்டில் யாராச்சும் இறந்துட்டாங்க அப்படின்னா நிறைய சடங்குகளை செஞ்சு அவங்கள முன்னோர்களுடன் பெரியவர்களுடன் சேர்த்து வைப்பது தான் வழக்கம். அப்போதான் அவங்களோட ஆன்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே எல்லாரும் அவங்க வீட்டில் யாராச்சும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஞாபகமாக ஒரு சில பொருட்களை வச்சிருப்பாங்க. ஒரு சிலருக்கு வாழ்க்கையை பொறுத்தளவில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இறந்தவர்களின் சில பொருட்களை அவங்க வீட்டில் வச்சிருக்கிறதும் ஒரு வகையில காரணமா இருக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சில பேர் இறந்தவங்களோட பொருட்கள் அவங்க கூட இருந்தா அவங்களோட அதிர்வலைகள் நம்ம கூடவே இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை எடுத்து வச்சிருப்பாங்க. நம்ம கூட இருந்த நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அவங்க தெய்வம் இல்லையா, தெய்வமா இருக்கக்கூடியவங்க நமக்கு என்ன கெடுதல் செய்ய போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்களோட பொருட்களை நீங்க எடுத்து வச்சிருப்பீங்க. உண்மைதான், அவங்க தெய்வம் தான். ஆனா அவங்களோட பொருட்களை நம்ம எப்பவுமே வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தவங்க இறந்து போன அப்புறம் கூட அவங்களோட ஆத்மா இந்த பூமியில அலைஞ்சுக்கிட்டு இருக்கதா சாஸ்திரத்துல கூறப்பட்டிருக்கு. அந்த ஆத்மா சில குறிப்பிட்ட காலம் வரைக்காச்சும் நம்ம கூட பயணம் செஞ்ச பிறகுதான் பிதுர்லோகம் போறதாக புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பே இறந்து போனவர்களுடைய சடலங்களை கூட எகிப்து மக்கள் இன்றளவும் பதப்படுத்தி உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்படி அவங்க பதப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய இறந்து போனவர்களோட உடலை வச்சிருக்கும் போது நம்ம அவங்க பயன்படுத்தின பொருளை தானே வச்சிருக்கோம். இது சரியா தவறா அப்படிங்கிற வாக்குவாதம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒருவர் பயன்படுத்திய பொருட்களில் அவருடைய தன்மையும் நினைவுகளும் எண்ணங்களும் ஒளிஞ்சிட்டு இருக்கதாக கூறப்படுது. ஜோதிடத்தின்படி இறந்து போன ஒருத்தருடைய சில பொருட்களை மட்டும் நம்ம பயன்படுத்துறதால முன்னோர்களின் கோபத்திற்கு ஆளாகுவோமா, பித்ருதோஷம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? இப்போது இறந்தவர்களுடைய எந்தெந்த பொருட்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முதலில் இறந்தவர்களுடைய ஆடைகள். ஜோதிடத்தின்படி இறந்தவர்களுடைய துணிமணிகளை அந்த வீட்டில் இருக்கவங்க பயன்படுத்தக்கூடாது, அணியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அதை மீறி அவங்க பயன்படுத்தினா அதோட விளைவாக அவங்களுக்கு பித்ருதோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேணும்னா அந்த ஆடையை மற்றவங்களுக்கு நீங்க தானமா கொடுங்க, ஆனா அந்த ஆடைகளை வீட்டில் இருக்கவங்க போட்டுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை முறையில் மரணம் அடைந்தவர்கள், அதுவும் நல்லா வாழ்ந்து அனுபவித்தவர்களுடைய உடைகளை நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னா கூட முதலில் அதுல இருக்கக்கூடிய தோஷத்தை போக்கணுமா. மஞ்சள், கல்வுப்பு இந்த இரண்டு பொருட்களும் எந்த விதமான தோஷத்தையும் உங்களை கிட்ட அணுக விடாது. மஞ்சள், கல்வுப்பு இரண்டையும் தண்ணியில கலந்து அந்த தண்ணியில அவங்களோட உடைகளை துணிமணிகளை நன்றாக நனைத்து ஊற வைத்து பிறகு பிழிந்து சூரிய ஒளியில் காய வைத்த பிறகு அந்த துணிமணிகளையும் உடைகளையும் நீங்க பயன்படுத்தலாம். இப்படி நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான தோஷமும் வராது. அதுவும் அந்த ஆடைகளில் இரத்தக்கரை இருந்தால் வீட்டில் வைக்கவே கூடாது. குறிப்பா இறந்தவர்களோட உள்ளாடைகளை வீட்டில் வைக்காதீங்க. இறந்து போனவங்க எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, அதனால அவங்களோட எந்த பொருளையும் நான் தூக்கி போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஜாதகம் துணியெல்லாம் நீங்க சேர்த்து வைப்பீங்க. அதை தூக்கி போடுறது ரொம்பவே கஷ்டம்தான். ஆனால் அவரின் ஆன்மாவிற்கு அமைதி வேண்டும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கும் அதனால ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சில ஆடைகளை நாம் நன்றாக துவைத்து சுத்தம் செஞ்சு பீரோல பத்திரமா வச்சிருப்போம் இல்லையா, இறந்து போனவங்களோட துணிமணிகள், அதை எடுத்து அவங்களோட நினைவு நாள்ல வச்சு சாமி கும்பிட்டுட்டு வச்சிருப்போம். அதனால எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒரு நாள் உடுத்திய உடையை அடுத்த நாள் நம்மளே பயன்படுத்த மாட்டோம். ஆனா என்னதான் துவைச்சு போட்டாலும் அதுல அவங்களோட வியர்வை துளிகள் இருக்கும், அவங்களோட எண்ணங்கள் இருக்கும். இப்படி இருக்கும்போது அவங்க இறந்த பிறகும் அவங்களோட ஆன்மா அந்த இடத்தை சுத்தி அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனாலதான் மேற்கத்திய நாடுகள்ல எல்லாம் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அது எப்பேற்பட்ட விலை உயர்ந்த துணிகளா இருந்தாலும் கூட அதை அப்படியே மற்றவங்களுக்கு தானமா கொடுத்துடுவாங்க. இரண்டாவதா நம்ம பார்க்க போற பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறந்தவர்கள் பயன்படுத்திய படுக்கை, பாயை யாருமே பயன்படுத்தக்கூடாது. இப்படி பயன்படுத்துறதுனால அடிக்கடி நீங்க செய்யற வேலையில பிரச்சனைகள் ஏற்படும், தீய சக்திகளோட தாக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இறந்தவர்களின் பொருட்களை வீட்டுல வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை ஆற்றில் மிதக்க விடுங்க அல்லது எரிச்சிடுறது தான் மிகச்சிறந்தது. இறந்தவர்களை புதைக்கவோ எரிக்கவோ கொண்டு போன உடனேயே அவங்க படுக்க வச்சிருந்த பாய், தலையணை எல்லாத்தையும் குப்பையில போட்டிருக்கதை நம்ம பார்த்திருப்போம். அந்த தலையணைகளையோ பாய்களையோ நம்ம எடுத்து வச்சு உபயோகிக்க கூடாது. அந்த பொருட்களை எரிப்பதோ நீர்நிலைகளில் கொண்டு போயோ விட்டுடலாம். அதை அப்படியே வீட்டில் வச்சிருந்தீங்க அப்படின்னா தீய சக்திகளோட தாக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அடுத்ததா இறந்தவர்களின் ஜாதகத்தை வீட்டில் வச்சிருக்கவே கூடாது. இயற்கை முறையில் மரணமடைந்த 45 வயதிற்கு மேற்பட்டவங்களோட ஜாதகத்தை மட்டும்தான் வீட்டில் வச்சுக்கணுமா.
அகால மரணம் அடைந்தவர்கள், விபத்து அல்லது அதிக ஆசைகளுடன் துடி துடித்து இறந்து போனவர்களின் ஜாதகங்களை வீட்டில் வச்சிருக்காதீங்க. அதை ஆறு அல்லது ஓடும் நீர்ல போட்டுருங்க. இதை வீட்டில் வச்சிருக்கிறது ரொம்பவே ஒரு தவறான விஷயம். இந்த தவறை நீங்க செய்யாதீங்க. அடுத்ததா இறந்து போனவங்களோட செருப்பு, இதையுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த செருப்பை தானமா நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கவும் கூடாது. எதனால அப்படின்னா உயிரோடு இருக்கவங்களோட செருப்பையே நம்ம மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உபயோகித்த செருப்பை தானமாக எப்பவுமே கொடுக்கக்கூடாது. செருப்பு புதுசா நீங்க வாங்கி போட்டுக்கலாம். ஒருத்தவங்க உபயோகித்த செருப்பை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அதுவும் இறந்து போனவங்களோட செருப்பை நீங்க கட்டாயமா தானமாகவும் கொடுக்கக்கூடாது, நீங்களும் உபயோகிக்க கூடாது. அதையும் ஓடும் நீரில் அல்லது ஆற்றில் விட்டுவிடுங்கள். அடுத்து இறந்து போனவங்களோட கடிகாரத்தை நிறைய பேர் முன்னோர்களின் நினைவாக ரொம்பவே பத்திரமா எடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா அப்படி இறந்தவங்களோட கடிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அது மங்களகரமானதாக இருக்காதான். அதை பயன்படுத்தினால் பித்ருதோஷம் ஏற்பட்டு மோசமான விளைவுகளை அந்த குடும்பத்துல இருக்கவங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த கடிகாரத்தை தானமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கடிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறந்தவர்கள் தினமும் அன்றாடம் அவர்களின் வாழ்க்கையில் உபயோகித்த பொருட்களை பயன்படுத்தாதீங்க. இறந்தவர்களுடைய நகைகளை பொதுவாக பரம்பரை பரம்பரையா வச்சிருக்கிறது நிறைய பேருக்கு வழக்கம். நிறைய வீடுகளில் பார்த்துருப்போம். ஜோதிடத்தின்படி இறந்து போன முன்னோர்கள் அவர்கள் கடைசியாக போட்டிருந்த நகைகளை நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அப்படி பயன்படுத்தினால் அதன் மூலமா பலவிதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடுமா. இறந்தவர்களுடைய நகைகளை பொதுவாகவே பரம்பரை பரம்பரையா பாதுகாத்து வச்சிருப்பாங்க. இது நிறைய வீடுகள்ல வழக்கமா இருக்கும். ஆனால் ஜோதிடத்தின்படி இறந்து போன முன்னோர்கள் அவர்கள் கடைசியாக போட்டிருந்த நகைகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அப்படி நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா அதன் மூலமாக பலவிதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. ஒருத்தவங்க இறந்து போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க பெண்களாக இருந்தால் அவங்களோட நகைகளை ஒரு சில நகையை மட்டும் விட்டுட்டு மற்ற நகையெல்லாம் கலட்டி எடுத்துக்குவாங்க. அப்படி அவங்க கடைசியா போட்டுட்டு இருந்த நகையை அவங்க இறந்த பிறகு அந்த நகையை நம்ம நேரடியா உபயோகிக்க பயன்படுத்தக்கூடாது. அதை உருக்கி புதுசா வேற ஒரு நகையா செஞ்சு நீங்க பயன்படுத்தலாம். பரம்பரை பரம்பரையா ரொம்பவே பத்திரமா பாதுகாத்து வச்சுட்டு இருக்க நகையை நீங்க உபயோகிக்கிறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. எத்தனையோ பேர் எங்க அம்மாவோட வளையல், எங்க அம்மாவோட தோடு அப்படின்னு ரொம்பவே பத்திரமா வச்சிருந்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இறக்கும் நேரத்தில் அவர்கள் போட்டிருந்த எந்த நகைகளையும் அப்படியே பயன்படுத்தாமல் கடையில கொடுத்து புதுசா மாத்தி நீங்க பயன்படுத்துங்க. இதனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இறந்து போனவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை முறைப்படி செஞ்சு முடிக்கிறது ரொம்பவே அவசியம் அப்படின்னு இதனாலதான் சொல்றாங்க. எந்த குறையும் வைக்கக்கூடாது. இறந்தவர்களின் உடலை எந்த சேதாரமும் இல்லாம நல்லபடியா கொண்டு போய் சேர்க்கணும். அதே போல சாவு வீட்டுல சண்டை சச்சரவு செய்யறது மிகப்பெரிய பாவமா பார்க்கப்படுது. இறந்த நாள் முதல் 16 நாட்களுக்கு அசைவ உணவுகளை கண்டிப்பா அந்த குடும்பத்துல இருக்கவங்க உண்ணவே கூடாது. கொல்லி வைத்தவர்கள் வாழை இலையில் தான் சாப்பிடணும், தட்டுல சாப்பிடக்கூடாது இப்படின்னு ஏகப்பட்ட சம்பிரதாயம் எல்லாம் இருக்குது. தானம் அப்படிங்கிறது புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த தானத்தை செய்யறதுக்கும் ஒரு முறை இருக்கு. ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு பொருள் இன்னொருத்தர்கிட்ட போகுது அப்படின்னா கொடுத்தவங்களுக்கும் சரி, தானமா வாங்கினவங்களுக்கும் சரி, அதனால பல விளைவுகள் ஏற்படும். அந்த விளைவுகள் நன்மைகளாகவும் இருக்கலாம், தீமைகளாகவும் இருக்கலாம்.
ஒருத்தவங்க தானம் கொடுக்குறாங்க, இலவசமா கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதை வாங்கி நீங்க அப்படியே உபயோகிக்க கூடாது. அதை தானம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன நோக்கத்தோட கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகுதான் அதை நம்ம வாங்கிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு செஞ்சுக்கணும். யார் எதை கொடுத்தாலும் அதை அப்படியே வாங்கி பயன்படுத்தக்கூடாது. அதனால அவஸ்தைப்பட போறது ரெண்டு பேருமே தான். உயிருள்ள பொருட்களுக்கு மட்டும்தான் நேர்மறை எதிர்மறை சக்தி இருக்குங்கிறது கிடையாது. உயிரற்ற பொருட்களுக்கு கூட நேர்மறை எதிர்மறை சக்தி இருக்குமா. அந்த உயிரற்ற பொருட்களை, அதாவது இறந்து போனவர்களுடைய ஆற்றல்கள், அவங்களோட நேர்மறை எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே அந்த பொருட்களை நிறைஞ்சிருக்கும். அதனால தான் இறந்து போனவங்க பயன்படுத்தின பொருட்களை நம்ம ரொம்பவே யோசிச்சு தான் பயன்படுத்தணும். அதுவும் ஆயுள் குறைந்து இறந்தவர்களுடைய பொருட்களை நம்ம அப்படியே பயன்படுத்துறதை தவிர்த்துக்கணும். ஆன்மா நம் உடலை விட்டு செல்லும் போது என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத கருட புராணத்தை படிச்சாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாருமே தப்பு செஞ்சுட்டு தான் இருக்கும். சின்ன தப்போ பெரிய தப்போ அவங்க அவங்களோட பாவ புண்ணியத்தின்படி யமலோகத்துல இருக்க சித்திரகுப்தன் அவரோட கணக்கு புத்தகத்துல ஒரு கணக்கு வச்சிருப்பாராம். அதை பேஸ் பண்ணி யம தூதர்கள் நரகத்துக்கு வந்தோன்னு தண்டனை கொடுப்பாங்களாம். மனிதர்கள் செய்யும் தவறுகளுக்கு 28 வகையான கொடூர நரக தண்டனைகள் காத்துட்டு இருக்குமா. இந்த தண்டனைகள் எல்லாம் ஒரு மனுஷன் இறந்த அப்புறம் நரகத்துல திரும்பவும் உயிர் கொடுக்கப்பட்டு தண்டனைகள் நிறைவேற்றப்படுமா. இப்போ எந்த தப்புக்கு எந்த மாதிரியான கொடூர நரக தண்டனைகள்னு விஷ்ணு பகவான் கருடன் கிட்ட சொன்னார்னு பார்க்கலாம்.
முதலாவது நரக தண்டனை தாமிஸ்ரம். பிறருக்கு சொந்தமான பொருளை அபகரிப்பது குற்றம். பிறரின் மனைவியை விரும்புவது மிகப்பெரிய குற்றம். அடுத்தவர் குழந்தையை அபகரிப்பது மகா குற்றம். இதனை செய்வதன் மூலம் தீராத துன்பம் வரும். இதற்கு தண்டனையாக யம தூதர்கள் முள்ளாலான கட்டையாலும் கதையாலும் நைய புனைப்பார்கள். இந்த மாதிரியான தண்டனை தாமிஸ்ர நரகத்துல கொடுக்கப்படும். இரண்டாவது நரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்தாமிஸ்ரம். கணவன் மனைவி சேர்ந்து மனமுற்று வாழ்வது ரொம்பவே அவசியமான ஒண்ணு. அதை விட்டுட்டு ஒருவரை ஒருவர் ஏமாற்றி வாழ்வது, திட்டி சண்டை போடுவது தவறு. அதற்கான தண்டனையா நரகத்துல கண்கள் தெரியாத நிலையில் மூர்ச்சையாகி விழுந்து தவிக்கணும். இந்த மாதிரியான தண்டனைய அந்தாமிஸ்ரம்ல நடக்கும். மூன்றாவதா ரௌரவ நரகம். பிறருடைய குடும்பத்தை, அதாவது வாழ்ற குடும்பத்தை பிரிக்கிறது, அழிக்கிறது, இந்த மாதிரி செய்யறவங்களுக்கு நரகத்துல என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா யம தூதர்கள் சூலத்துல குத்தி கொடுமைப்படுத்துவாங்களாம். நான்காவதா மகா ரௌரவ நரகம். மிக கொடூரமாக பிறர் குடும்பத்தை அழிச்சவங்க, அவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டு அவங்கள கொலை பண்றவங்க, அவங்களுக்கான இடம்தான் இந்த மகா ரௌரவம். இங்க குருன்னு சொல்லக்கூடிய கோரமான ஒரு மிருகம் இருக்குமா. அது அந்த பாவிகளை முட்டி மோதி பல வழிகளை துன்புறுத்துமா. ஐந்தாவதா நம்ம பார்க்க போறது கும்பி பாகம். சுவையான உணவுக்காக வாயில்லா ஜீவனை கொன்னு சாப்பிடுறவங்களுக்கு தான் இந்த கும்பி பாகம். எரியிற அடுப்புல வைக்கப்பட்டிருக்க மிகப்பெரிய எண்ணெய் கொப்பரையில போட்டு யம தூதர்கள் துன்புறுத்துவாங்களா. அப்போ நமக்கெல்லாம் கண்டிப்பா கும்பி பாகம் தான். ஆறாவதா காலசூத்திர நரகம். பெரியோர்களையும் பெற்றவர்களையும் அடிச்சு அவமதிச்சு துன்புறுத்தி பட்னி போட்டு உதாசீனம் செய்யற பாவிகளுக்கான நரகம் தான் இது. இங்க அதே முறையில அடி, உதை, பட்டினி இந்த தண்டனைகள்லாம் கொடுக்கப்படுது. ஏழாவதா அசிபத்திரம். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, உதவி பண்றேன்னு வாய் வார்த்தையா சொல்லிட்டு பண்ணாம போறவங்க, தர்மத்தை விட்டுட்டு அதர்மத்தை பின்பற்றுபவர்களுக்கான நரகம் தான் இது. இங்கே பூதங்களால துன்புறுத்தப்படுவாங்களாம். இனம் புரியாத பயம் ஏற்படுமா இந்த அசிபத்திர நரகத்தில். எட்டாவது நரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா பன்றி முகம். குற்றமற்றவர்களை தண்டிப்பது கொடுமையாகும். நீதிக்கு புறம்பாக அநீதிக்கு துணை போவது அதர்மமாகும். இந்த நரகத்துல பன்றி முகத்தோடு கூர்மையான பற்கள் கொண்ட ஒரு கொடிய மிருகம் இருக்குமா. அதோட வாயில அகப்பட்டு கூர்மையான பற்களால கடிக்கப்பட்டு பாவிகள் அவதிப்பட்டு துன்பப்படுவாங்களாம். ஒன்பதாவதா அந்த கோபம். உயிர்களை சித்திரவதை செஞ்சு கொடுமையா கொலை செய்யறவங்களுக்கெல்லாம் கிடைக்கும் நரகம் தான் அந்த கோபம். கொடிய மிருகங்கள் கடித்து குதறும் நிலை ஏற்படும். விசித்திரமான மாடுகள் இவர்களை கீழே போட்டு மிதித்து துன்புறுத்தும். பத்தாவது நரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிருமி போஜனம். தான் மட்டும் உண்டு பிறரின் உழைப்பை சுரண்டி பிழைப்பவர்கள் தான் இந்த கிருமி போஜனம்ங்கிற நரகத்துக்கு போவாங்க. பிறவற்றை துளைத்து செல்வதுதான் கிருமிகள். இந்த நரகத்துல பலவிதமான கிருமிகள் கடித்து துளையிட்டு துன்புறுத்தும். ரொம்பவே கொடுமையான நரகம் தான் இந்த கிருமி போஜனம். 11வதா அக்னிகுண்டம். பிறருக்கு சொந்தமான பொருளை தன்னோட வலிமையையும் செல்வாக்காலும் அபகரித்துக் கொள்ளும் பாவிகளுக்கு இங்கே மிகப்பெரிய நீண்ட தடியில் கை கால்கள் கட்டப்பட்டு எரியிற அக்னி குண்டத்துல வாட்டி எடுப்பாங்களாம். 12வதா வஜ்ரகண்டகம். சேரக்கூடாத ஆணையோ பெண்ணையோ கூடி தழுவி மகிழும் காம வெறியர்கள் அடையும் நரகம்தான் வஜ்ரகண்டகம். நெருப்பால் செய்யப்பட்ட பதுமைகளை அவங்க மேல கட்டி தழுவ விடுவாங்க. இதனால பாவிகள் உடல் எரிந்து துன்பப்படுவாங்களாம். 13வதா சான்மலை நரகம். நன்மை தீமை பாவம் ஆகியவற்றை பார்க்காம உறவு முறையை கூட பார்க்காம யார் கூட வேணாலும் எப்படி வேணாலும் கூடி மகிழலாம்னு நினைச்சு தப்பு செய்யறவங்களுக்கு தான் இந்த சான்மலை நரகம். இங்கே இந்த பாவிகளை முள்ளால் ஆன தடிகளாலும் முட்களாலும் யம தூதர்கள் ரொம்பவே துன்புறுத்துவாங்களாம். 14வது நரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா வைதரணி. அதிகார பலத்தாலும் கபட நாடகத்தாலும் நயவஞ்சகத்தாலும் தர்மத்திற்கு புறம்பாக நடப்பவர்கள் செல்லும் இடம்தான் இந்த வைதரணி. வைதரணி என்பது நதி அல்ல. இங்கு தண்ணீருக்கு பதிலாக இரத்தமும் சீலும் சிறுநீரும் கலந்த கலவையே ஆறாக ஓடும். இந்த நதியில் கொடிய விலங்குகளும் வாசம் செய்யும். இதை பாவிகள் கடக்க முடியாமல் அதிலே விழுந்து துன்பப்படுவார்கள். 15வது நரகம் பூயோதம். சிறிதும் வெட்கமில்லாமல் இழிவான பெண்களோடு கூடி ஒழுக்கம் குறைவாக நடந்து கொள்பவர்களுக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு லட்சியமும் இல்லாமல் வாழ்றவங்களும் போற இடம்தான் இந்த பூயோதம். இங்கு ஜீவனை விஷம் உள்ள ஜந்துக்கள் துன்புறுத்தும். ரொம்ப கொடிய நரகம் இது. 16வது நரகம் பிராணரோதம். பிராணிகளை துன்பப்படுத்தி கொடுமை செய்யும் கொலைகாரர்கள் செல்லும் இடம்தான் இந்த பிராணரோதம். இங்கு கூர்மையான பானங்களை ஜீவன்கள் மீது ஏத்தி துன்பப்படுத்துவார்கள். 17வது நரகம் விஷசனம். பசுக்களின் மீது எல்லா தேவதைகளும் ஐஸ்வர்யம் அனைத்தும் இருக்கும். அதை கொடுமை செய்பவர்கள் செல்லும் நரகம்தான் இந்த விஷசனம். இங்கு ஜீவன்களுக்கு யம தூதர்கள் தண்டனையா சவுக்கடி கொடுப்பாங்க. 18வது நரகம் லாலா பக்ஷணம். மனைவியை கொடுமைப்படுத்தி முறையற்ற மோக இச்சைக்கு ஆளாக்கி கெடுக்கும் கொடியவர்கள் செல்லும் இடம்தான் லாலா பக்ஷணம்.
இங்கு ஜீவனும் அதே முறையில் வதைக்கப்படும். 19வது நரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஷரமேயதனம். வீடுகளுக்கு தீ வைப்பது, சூறையாடுவது, விஷத்தை கொடுத்து கொல்லுதல், மக்களை கொன்று குவித்தல் போன்ற கொடிய பாவத்தை செய்யறவங்களுக்கான நரகம் தான் இது. இங்கு விசித்திரமான கொடிய விலங்குகள் இந்த மாதிரியான ஜீவன்களை துன்புறுத்தும். 20வது நரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவிசி. பொய் சாட்சி சொல்லி ஒருத்தருக்கு கெடுதல் அமையுமாறு செய்யறவங்க போற நரகம் தான் இந்த அவிசி. இங்க கொடுக்கிற தண்டனைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா நீர் நிலைகளில் ஜீவன்களை தூக்கி வீசி துன்பப்படுத்துவாங்க. 21வது நரகம் பரிபாதனம். மதுவை தானும் உட்கொண்டு பிறருக்கும் கொடுத்து அவர்களின் குடும்பத்தை துன்பத்தில் கொண்டு செல்பவர்கள் செல்லும் நரகம் தான் இது. நெருப்பு குழம்பை குடிக்க சொல்லி துன்புறுத்துவார்கள் இந்த நரகத்தில். 22வது ஷரகத்தாமம். தீய செயல்களை செஞ்சு நல்லவர்களையும் பெரியவர்களையும் அவமதித்து நான் என்று அகந்தையோடு வாழும் ஜீவன்கள் போகும் இடம்தான் இந்த ஷரகத்தாமம். இங்கு கோரமான உருவம் கொண்ட பிசாசுகள் ஜீவன்களை துன்புறுத்தும். 23வது நரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரகோகணம். நரபலி கொடுக்கிறவங்க, மனித மாமிசத்தை சாப்பிடுறவங்க, சாதுவான பிராணிகளை துன்புறுத்தி அதுல சந்தோஷம் அடைகிறவங்க செல்லும் இடம்தான் இது. இங்கு யாரை கொடுமைப்படுத்துறீங்களோ அவங்கள வச்சு அந்த ஜீவன் துன்பப்படுத்தப்படுவாங்களாம். பாதிக்கப்பட்ட மிருகம் கூட அவங்கள துன்பப்படுத்துமா. 24வதா சூலபிரோதம். தனக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்யாதவங்களை கொல்றது, சூழ்ச்சி செஞ்சு கொல்றது, தற்கொலை செஞ்சுக்கிறது, நம்பிக்கை துரோகம் செய்யறவங்க செல்லும் இடம்தான் இந்த சூலபிரோதம். இந்த ஜீவன்களை கொடிய பறவைகள் கொத்தி கொத்தி குதறும். சூலாயுதத்தாலையும் இவங்க துன்பப்படுத்தப்படுவாங்களாம். 25வதா குந்த சூகம். வாழ்க்கையில் பிறருக்கு நன்மை எதுவுமே செய்யாமல் தீமை மட்டுமே செய்து வந்த பாவிகள் செல்லும் இடம்தான் இது. இங்கு தேள் போன்ற கொடிய விஷம் உள்ள பிராணிகள் இந்த ஜீவன்களை கொடுக்கால் கொட்டி துன்பப்படுத்தும். 26வதா வடாரோதம். பிராணிகளை கொடுமையாக வதைத்த பாவிகள் செல்லும் இடம்தான் இது. ஜீவன்களின் கைகளை கட்டி நெருப்பு வைத்து துன்புறுத்துவார்கள். 27வது நரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா பரியாவர்தனம். விருந்தினர்களை உபசரிக்காமல் அவங்கள வெறுத்து ஏன் இங்க வந்தீங்க அப்படின்னு கஞ்சித்தனம் பண்ணி அவங்களுக்கு சரியான சாப்பாடு போடாம அவங்க மனம் வெறுக்கும் மாதிரி செய்யறவங்க போற இடம்தான் இது. இங்கே அவங்களுக்கு சாப்பாடும் தண்ணியும் இல்லாம பசியோடும் தாகத்தோடும் இருக்கிற மாதிரி தண்டனையை கொடுப்பாங்க. 28வதா சுசிமுகம். அறம் செய்யாமல் தீய வழியில் பொருட்களை சேர்த்து பிறரை துன்பப்படுத்தி கர்வத்தோடு நடக்கிறது மட்டும் இல்லாம பொருளையும் பணத்தையும் பதுக்கி வைப்பவர்கள் அடையும் நரகம் தான் இது. இங்க அவங்க பசியோடும் தாகத்தோடும், அது மட்டும் இல்லாம யம தூதர்கள் அவங்கள ஊசிய வச்சு குத்தி துன்பப்படுத்துவாங்க. எல்லாருமே தவறு செஞ்சுட்டு தான் இருக்கும். சின்ன தவறோ பெரிய தவறோ அவங்களோட பாவ புண்ணியத்தின்படி யமலோகத்துல இருக்க சித்திரகுப்தன் அவரோட கணக்கு புத்தகத்துல ஒரு கணக்கு வச்சிருப்பாரா, அதை பேஸ் பண்ணி யம தூதர்கள் தண்டனை கொடுப்பாங்களா. இந்த 28 வகையான நரகங்களையும் அதோட தண்டனைகளையும் பத்தி நம்ம விரிவா பார்த்தது கருட புராண தண்டனைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்ல, இந்த மாதிரியான பாவ செயல்களை செய்யாம இருக்கிறதுக்காகவும் தான். அடுத்து எல்லாரும் கேட்கிற மாதிரி கருட புராணத்தை வீட்டுல வச்சுக்கலாமா, வீட்டுல படிக்கலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வச்சுக்கலாம்னு தான் சொல்லப்படுது.
எந்த சாஸ்திரத்திலும் அப்படி வச்சுக்க கூடாது, படிக்க கூடாதுன்னு எந்த ஆதாரமும் சொல்லல. 18 புராணங்கள்ல ஒண்ணுதான் கருட புராணம். அதை வீட்டுல வச்சுக்கிறதால எந்த ஒரு தப்பும் இல்லை. இதை வாழ்வின் கடைசி காலகட்டத்தில் படிக்கிறதால இறப்புக்கு பின் நற்கதி கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதனால மீதி நாட்களில் படிக்க கூடாதுன்னு கேட்டா கண்டிப்பா எல்லாரும் கருட புராணத்தை படிக்கலாம். மேலும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய எல்லா விஷயங்களுமே கருட புராணத்துல கூறப்பட்டிருக்கு. பிறப்பு இறப்பு முதல் விஞ்ஞானம், தனம், தர்மம், தவம், சடங்குகள், சொர்க்கம், நரகம், மறுபிறப்பு என்று மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விவரங்களும் சொல்லப்பட்ட ஒரு சிறந்த புராணம் தான் கருட புராணம். கருட புராணம் இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வார்கள் என்று கருட புராணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. இந்த புராணம் படிச்சு பயன் மட்டும் அடைவதற்கு இல்லாம மனசை பக்குவப்படுத்துவோம் தான். எனவே ஒவ்வொரு மனிதனும் இந்த புராணத்தை படிக்க வேண்டும் என்பது நிஜம். தவறுகள் குறைய இந்த நூல் ரொம்பவே வழிவகுக்கும்.
இந்த வீடியோல இறந்தவர்களின் எந்தெந்த பொருட்களை நம்ம உபயோகிக்க கூடாது, பயன்படுத்தக்கூடாது அப்படின்னும் எதனாலன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நீங்க நினைச்சா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.